கடவுள் எங்கே இருக்கார்? ஒரு ராஜா கேட்டான், மந்திரி கடவுள் எங்கே இருக்கிறார்? கடவுள் எல்லா இடத்திலையும் இருக்கார். அப்படி சொல்லக்கூடாது, எங்கே இருக்காருன்னு சொல்லணும். நாளைக்குள்ள சொல்லாட்டி உன் பதவி போச்சு. மந்திரிக்கு எப்படி இருக்கும்? வீட்டுக்கு வந்து கவலையா படுத்து கிடக்கிறார். பேத்தி பக்கத்துல வந்து தாத்தா காப்பி சாப்பிடுங்க, காப்பியாவது நாளை கூட மந்திரி பதவி போச்சு. நாட்டுல பதவியில இருந்தா தான் மதிப்பு, பதவி போச்சுன்னா போச்சு. மந்திரின்னா மந்திரி, எந்திரின்னா எந்திரி, முடிஞ்சு போச்சு, மதிப்பு போயிடும். என்ன செய்கிறது? ஏன் இப்படி ஒரு கேள்வி? கடவுள் எங்கே இருக்கிறார்? இதுவா நாளைக்கு நான் போய் சொல்றேன். பேத்தி சின்ன பொண்ணு, உன்னால சொல்ல முடியுமா? சொல்றேன். மகாராஜாட்ட போயிடுச்சு. என்ன வேணும்? இந்த தாத்தாட்ட ஏதோ கேள்வி கேட்டீங்களா, பதில் நான் சொல்றேன். நீ எதுக்கு வந்த? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல தாத்தா வேண்டாம், நான் போதும். எப்படி இருக்கு பொண்ணு? இந்த கேள்வி சாதாரண கேள்வி, இதுக்கு பதில் சொல்ல நாம் போதும். என்ன கேள்வி கேட்டீங்க? கடவுள் எங்கே இருக்கிறார்? பால் கொண்டாங்க, பால் கொண்டாந்து இது என்ன பால்? இதுல வெண்ணெய் இருக்கா? இருக்கு. நெய் இருக்கா? இருக்கு. எங்கே இருக்கு காட்டுங்க. ஏ உள்ளதாம்மா இருக்கு. அது மாதிரி கடவுள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறார். விறக கொண்டாங்க, கொண்டாந்து வச்சோம். இதுக்குள்ள என்ன இருக்கு? நெருப்பு.